வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான டிஎன்யூஎஸ்ஆர்பியால் அறிவிக்கப்பட உள்ள இரண்டாம் நிலை காவலர்கள் காலி பணியிடங்கள் ஆறாயிரத்துக்கு மேல் காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலே நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவித்துள்ளார். இரண்டாம் நிலை காவலர் எழுத்துத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி சார்பாக விருதாச்சலம் மற்றும் செந்துறையிலே பயிற்சி வகுப்பு அளிக்கப்படுகிறது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பயிற்சியில் சேர்ந்து பயனடைவீர். குறிப்பாக நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி என்பது டிஎன்யூஎஸ்ஆர்பி இரண்டாம் நிலை காவலர் எழுத்துத் தேர்விலே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் பெற்ற ஒரு பயிற்சி மையம். இந்த செய்தியை தினத்தந்தி பத்திரிகையானது பாராட்டி செய்தியாக வெளியிட்டுள்ளது. அந்த பத்திரிகை செய்தியை தான் தாங்களிடம் தெரிவித்துள்ளோம். நீங்களும் பயிற்சியில் சேர்ந்து காவலராகி அரசு பணியாளராகி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ளலாம் என உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.